வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவமணி. விடுதலை பார்ட் டூ படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது பத்திரிகையாளர்கள், அதாவது பத்திரிகையாளர்களுக்கான காட்சி, அந்த பத்திரிகையாளர்களுக்கான காட்சி முடிந்து வெளியே வரும்போது பல பலவிதமாக பேசிட்டு வந்தாங்க. வெறித்தனமாக இருக்குது அப்படின்னு இது ஒரு சாரார். இன்னொருத்தர், என்னையா கொலையாக கொன்றாங்க, ஒரே இரத்தக்காடாக இருக்குது, இரத்த சகதியாக இருக்குது, இப்படியா அப்படின்னு இப்படி ஒரு ஆள். இன்னொரு தரப்பு, இது என்ன ஒரே பிரச்சார படமாக இருக்குது, பிரச்சாரமயமாக இருக்குது அப்படின்னு இது ஒரு சாரார். இன்னொருத்தர், அவன் பெரிய சக்கரை முதலாளி, சக்கரை மில்லு முதலாளி, அந்த சக்கரை மில்லு முதலாளி மக வந்து ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியில் சேர்ந்து இந்த மாதிரி சாதாரணமாக ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஒரு ஏழையை கல்யாணம் பண்ணுவாளா, என்னைய அதை நம்ப முடியுதா அப்படி இப்படி ஒரு சிலர் சிலர் ஆ விஜய் சேதுபதினா விஜய் சேதுபதி தான் பின்னிட்டாயா அப்படின்னு அது ஒரு சாரார். இன்னொருத்தர், என்னையா சூரிய வந்து படம் முழுக்க வருவான்னு பார்த்தா படம் முழுக்க காணா, ஆனால் அந்த கடைசியில் அந்த ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷத்தில் ஆ என்னையா என்ன பெர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டாயா அப்படின்னு இன்னொரு சாரார். இப்படி பலவிதமான கருத்துக்களை கேட்டுக்கிட்டே வந்தார். படம் எப்படி இருக்கு? இருபதாம் தேதி வந்த படங்களில் எதிர்பார்க்கப்பட்ட படம் இதுதான், விஜய் சேதுபதி நடித்த படம். விஜய் சேதுபதி மிகவும் வித்தியாசமான ஒரு கேரக்டரில் நடித்த படம். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு அரசியலை மையமாக வைத்துக்கொண்டு எடுக்கப்பட்ட படம். இன்னொன்று வெற்றிமாறன் இயக்கிய படம். சரி, இதில் இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு தீவிரவாத இயக்கத்தை அடிப்படையாக வைத்துக்கொண்டு எடுக்கப்பட்ட படம். தீவிரவாத இயக்கத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட படங்கள் அவ்வளவாக வரல. கம்யூனிசத்தை பற்றி படம் வந்திருக்கு, அது மேலோட்டமாக இருந்திருக்கும். தொழிலாளர் வர்க்க போராட்டத்தை பற்றி அது சொல்லியிருக்கும். ஆனால் அந்த தீவிரவாதம், வெட்டுக்கு வெட்டு குத்துக்கு குத்துன்னு அப்படின்னு ஒரு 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 கால சூழல் இருந்தது பாருங்க. அந்த சூழலை பற்றிய படம் இதாக தான் இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு காலத்தில் நக்சலைட்டு மூமெண்ட் இன்னும் இருக்குது, இந்தியாவில் முழுமையாக அழிக்கப்படவில்லை, இருக்குது, இன்னும் இருக்குது. இங்கே தமிழரசன் ஒரு பெரிய போராளி வந்து கடைசியில் அவர் இறந்து சுட்டு கொல்லப்பட்டார், கொலை செய்யப்பட்டார். அது அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. இந்த இதில் இந்த இதில் வெற்றிமாறன் எதை முக்கியமாக சொல்கிறாருன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் குடமுருட்டி பாலம் வந்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் குடமுருட்டி பாலம் வந்து வெடிகுண்டு வைத்து தகர்க்கப்பட்டது.
அதை வைத்தவர்கள் தமிழர் விடுதலைப்படை அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. அதாவது பிரதமர் விசிட்டுக்கு முன்னாடி முதல் நாள் நடந்த சம்பவம். இதை அடிப்படையாக வைத்துக்கொண்டு ஒரு பெருமாள் வாத்தியாரை தேடுகிறார்கள் அப்படிங்கிறத முதல் பாகத்தில் சொல்லியிருந்தார். அந்த முதல் பாகத்தில் தேடுதல் வெட்டியில் வந்து போலீஸ்காரங்க எங்கே எங்கே இருக்காங்க, அந்த கேம்ப் எப்படி வச்சுருக்காங்க, அங்கே நடைமுறைகள் என்ன, எப்படி இந்த ஒரு சின்ன காதலை ம மலர்றதையும் வச்சு வெற்றிமாறன் சொல்லியிருந்தார். இந்த ரெண்டாவது பாகத்தில் பெருமாள் வாத்தியார் யார், அவர் எப்படிப்பட்டவர், அவர் எப்படி கொலை செய்யப்படுறாரு, எப்படி துரோகத்தினால் கொல்லப்படுறாரு அப்படிங்கிறத கொஞ்சம் நீளமாக சொல்லியிருக்காங்க. அந்த நீளத்தை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். அந்த நீளத்தை குறைச்சிருந்தா அந்த படம் இன்னும் விறுவிறுப்பாக இருந்திருக்கும். அந்த அந்த பிரச்சாரம் மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த குறை இருந்திருக்காது. அப்புறம் இன்னொன்று ஒரு முக்கியமான ஒரு குறை என்ன சொன்னாங்கன்னா, ஒரு சர்க்கரை மில் முதலாளியுடைய மக வந்து எப்படி கம்யூனிஸ்டாவா, கம்யூனிஸ்ட் அதுக்கு ஏழையா ஏழையை கல்யாணம் பண்ணிக்குவா, தொழிற்சங்க தலைவரை கல்யாணம் பண்ணிப்பா அப்படின்லாம் ஒரு கேள்வி கேட்டாங்கன்னு சொன்னேன்ல. அதாவது அவங்களுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். அதாவது கோயம்புத்தூரில் ஜமீன்தாரி கவுண்டர் அப்படின்னு சொல்லி ஒரு குடும்பத்துக்கு பேர் உண்டு. டாக்டர் பி சுப்பராயனுடைய குடும்பம் மிகவும் பணக்கார குடும்பம். அந்த குடும்பத்தில் பி சுப்பராயன் வந்து ஒரு பெரிய காங்கிரஸ்காரர், மத்திய அமைச்சராக இருந்தவர், பல பகுதிகளில் பல பதவிகளில் இருந்தவர். அவருடைய பையன் மோகன் குமாரமங்கலம் சிட்டு சிஐடியுனுடைய பிரதான தலைவர், தொழிற்சங்க தலைவர், கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தொழிற்சங்க தலைவர். இவருடைய தங்கை கல்யாணி கிருஷ்ணன், அவரும் ஒரு கம்யூனிஸ்ட். மூணு தடவை பத இது எம்எல்ஏவா பதவி வச்சிருக்காரு, மன்னிக்கணும், எம்பியாவோ எம்எல்ஏவோ இருந்திருக்காரு. அதை பற்றி நமக்கு தெரியல, ஏன்னா அந்த சடனாக எனக்கு ஞாபகம் வந்தது அதுதான். அது மட்டும் இல்லை, கம்யூனிஸ்ட் கட்சிக்காரர்களுக்கு வந்து கோர்ட்டில் வந்து தூக்கு தண்டனை தண்டனை விதிக்கிறாங்க. இது உண்மையில் நடந்தது. அப்போ ஒரு தினசரி பத்திரிகையில் என்ன தலைப்பு போடுறாருன்னா, செங்குண்டர்களுக்கு எமலோக சீட்டுன்னு போட்டாங்க. அப்போ அந்த மாதிரி தலைப்பு போட்டாங்க. அந்த பத்திரிகை தொடர்புடைய ஒரு முதலாளியினுடைய சட்டகர் வந்து கேடிகே தங்கமணி. அவர் வந்து பாரட்லா, நாலு முளை வேஷ்டி, ஒரு சாதாரண கைத்தறி சட்டை, ஒரு மேலே துண்டு, கையில் ஃபைலோட மதுரை வீதிகள்லாம் அலைஞ்சிக்கிட்டு வருவார். அவர் பாரட்லா, பெரிய பணக்கார குடும்பம். ஆக அவங்களுக்கு இதை சொல்கிறேன், கம்யூனிஸ்ட் கட்சிகளையும் பணக்காரர்கள் இருந்திருக்கிறார்கள், ஏழைகளுக்காக வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த கதையில் வந்து அந்த அது யார் கேரக்டர் வர்றாருன்னா மஞ்சு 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 வாரியர் தான் அந்த கேரக்டரில் வர்றாங்க.
ஒரு ஏழை தொழிலாளியை கல்யாணம் பண்ணி, அதாவது நம்ம ஏழை தொழிலாளி கதாநாயகன் யார், நம்ம இவர் தானே விஜய் சேதுபதி தானே, அவரை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. தொழிலாளர்களுக்காக போடுறாருங்க. தன் சொந்த தொழிலாட்ச தொழிற்சாலையாக அத்துமீறல் நடக்கிறதுங்கிறதெல்லாம் கண்டிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு கேரக்டரில் வர்றாங்க. நல்லா நடிச்சிருக்காங்க. அந்த கேரக்டருக்கு எந்த நியாயம் பண் கற்பிக்கணுமோ அந்த நியாயத்தை க சொல்லியிருக்காங்க. நல்லா வெற்றிமாறனுடைய டைரக்ஷனில் எல்லா கேரக்டருமே நல்லா பின்னப்பட்டிருக்கு, எழுதிருக்கு. இந்த பெரியா இந்த பெருமாள் வாத்தியார் தேட போகிற கும்பல் பெருமாள் வாத்தியாரை பிடிச்சிடுறாங்க, அரெஸ்ட் பண்ணிடுறாங்கன்னு ஒரு செய்தி வருது. இதை செய்தியை வெளியே கொடுக்கறதா, பத்திரிகையில் கொடுக்கறதா, கொடுக்க வேணாமா, இது கொடுத்தால் என்ன ஆகும் அப்படிங்கிறதுல சென்னை ஆமாம் தமிழ் தமிழ்நாடு அரசு, அப்போ த தமிழ்நாடு அரசு தானே, தமிழ்நாடு அரசுடைய தலைமைச் செயலாளர் வீட்டில் வந்து ஒரு கூட்டங்கள், அந்த அதிகாரிகள்லாம் போட்டு கூட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்காங்க. போலீஸ் அதிகாரிகளோட தலைமைச் செயலாளர் வந்து அவர் ராஜீவ் மேனன் நடிச்சிருக்காரு. சூப்பரான நடிப்பு, வா பின்னிட்டார். ஒரு மந்திரி நம்ம இளவரசு வந்து கத்துவார், என்னையா பண்றீங்க, என்னையா நடத்துறீங்க, நான் பதில் சொல்றதா அது பதில் சொல்றேன், அது ஹாய் வீன். அந்த ஒரு நிமிடம் அந்த ஆரம்ப காட்சி கொஞ்ச நேரத்தில் அப்படியே தியேட்டரே தட தடக்குது. அப்படி அவர் வீராவேசம் பேசினவர் கொஞ்ச நேரத்தில் அந்த கார் அவனுடைய நண்பர் வந்து, ஏங்க சீஃப் செக்ரட்டரி வந்து பெரியவருக்கு வேண்டியவராச்சே, அவர் அவர்கிட்ட ஒரு ஏதாவது பட் போட்டு கொடுத்துட்டாருன்னா என்னன்னு ஒரு சொன்ன உடனே உள்ளே வந்து அமைதியாக உட்கார், பெட்டி பாம்பு அடங்குவார் பாருங்க. ஒரு தற்கால அரசியல்வாதி, ஒரு மந்திரி எப்படி இருப்பாங்களோ, எந்த காலத்துலேயும் மந்திரி அப்படி தான் இருப்பாங்க. அதிகாரிகளுக்கும் பயப்படணும், முதலமைச்சருக்கும் பயப்படணும். ஏன்னா அங்கே தானே சக்தி, அந்த சக்கரை இருக்கு, விசை இருக்கு, கழட்டி விட்டுருவாங்கல்ல. பயத்தோடு உட்காந்து கேட்குறாங்க. சூப்பர். அதே மாதிரி இன்னொன்று, கௌதம் மேனன் அவர் இந்த மாதிரி கேரக்டர்ல எல்லாம் போலீஸ் கேரக்டரில் வருவார், ஒரு விசாரணை அதிகாரியாக வர்றாரு, இதெல்லாம் பண்ணுறாரு. சரி, இந்த பெருமாள் வாத்தியார் எப்படி உருவாகிறாருங்கிறத அந்த கதையை சொல்லியிருக்காங்க. அந்த ஊரில் அந்த மலைவாழ் கிராமங்களில் எப்படி பண்ணையார்களுடைய அட்டூழியம் இருந்தது, அவர்களுடைய ஆதிக்கம் எப்படி இருந்ததுங்கிறத ரத்தமும் சதையுமா சொல்லியிருக்காங்க. அவன் தன்னுடைய ஆதிக்கத்தை விட்டு கொடுக்க மாட்டான். நீ கைகட்டி கூனி குறுகி நிற்கிறவன் எப்போவுமே நீ எனக்கு கைகட்டி கூனி குறுகி தான் நிற்கணும். ஆண்டே ஆண்டைக்கு அடங்கித்தான் இருக்கணும். நீ வந்து தலை உனக்கு முளைச்சி வாழ ஆடக்கூடாது. ஆனா அடி உத தான். கல்யாணம் பண்ணினா முத கல்யாணம் கல்யாணம் நடக்கிற உன் வீட்டில் உன் பொண்ணு, அந்த கல்யாண பொண்ணு எனக்கு தான் வரணும். அதாவது பண்ணையாருக்கு வரணுமா விருந்து, முதல் ராத்திரி அவன் தான் கொண்டாடணுமா. இப்படிப்பட்ட சம்பிரதாயங்களை எல்லாம் சுட்டி காட்டியிருக்காரு, ரத்தமும் சதையுமா சுட்டி காட்டியிருக்காரு. அதுதான் அந்த போஸ் வெங்கட் தான் அந்த பண்ணையாரா வந்திருப்பாரு. குரல் நல்ல குரல், கம்பீரமான குரல், வெறித்தனம் இருக்கும் அவர்கிட்ட. அடிச்சு நொறுக்கிறது, ஈவு இறக்கம் இல்லாமல் வெட்டி கொள்றது, குத்துறது.
தத்ரூபமாக நடிச்சிருக்காரு. இப்படியெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுக்கு முன்னாடியே போகணும். இதை விட பல கொடுமைகள்லாம் நடந்த காலம் அப்பொழுது உண்டு. அதெல்லாம் நான் அனுபவித்து பார்த்துருக்குறோம். காணா பணமாக்கிடுவாங்க தொழிலாளர்களை. விவசாயி உள்ளே போனவனா அவன் அடுத்த நாள் வீட்டுக்கு வந்தாதான், இல்லைன்னா வர அவன் கொஞ்சம் முதலாளிக்கு எதிராக பேசிட்டான்னா அவனை சித்திரவதை பண்ணி கொண்டு விடுவாங்க. அந்த சித்திரவதை காட்சிகள் எல்லாம் வெற்றிமாறன் ரொம்ப அழகாக அற்புதமாக படமாக்கியிருக்காரு. கேமராமேன் வேல்ராஜுக்கு தனி பாராட்டு. இந்த காடு மேடு இந்த காட்சிகள் இதெல்லாம் இரவு நேரத்திலையும் சரி பகல் நேரத்திலையும் சரி அந்த காட்சிகள் எல்லாம் நான் கண் முன்னால் தத்ரூபமாக நடக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு காரணம் வேல்ராஜ் தான். அந்த ஒரு இடத்துல இளைய இளைஞனாக காட்டியிருப்பாங்க. அதாவது அது பழைய சின்ன இளம் வயது நம்ம விஜய் சேதுபதியை ரொம்ப இளமையாக காட்டியிருப்பாங்க. அது ஏதோ ஒரு டெக்னாலஜி டெக்னாலஜி யூஸ் பண்ணி காட்டியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது, இயற்கையாக இருக்குது. அந்த காட்சிகளெல்லாம் அப்படியே நல்லா அப்படியே இது பண்ணுது. அடுத்து முதலாளியெல்லாம் சர்க்கரை ஆலை முதலாளியெல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த தொழிலாளர்களுக்கு எதிராக இருக்கணும் அப்படி இப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்குது. அந்த காட்சியெல்லாம் நல்லா தத்ரூபமாக எடுத்திருக்காங்க. ஒரு தொழிற்சங்கம் எப்படி தொழிற்சாலைக்குள்ளே வருது, எப்படி ஊடுருவுது, அதாவது ஊடுருவுதுங்கிறது சிலருடைய பார்வை, எப்படி அமைக்கப்படுகிறதுங்கிறது அந்த தொழிற்சாலையினுடைய அந்த முதலாளித்துவத்தினுடைய போக்குனாலதான் அப்படி ஏற்படுதுங்கிறத வெற்றிமாறன் ரொம்ப அழகாக அற்புதமாக சுட்டி காட்டியிருக்காரு. இதில் என்னன்னா அந்த சென்சார் தொல்லைகள் வந்து இதில் அதிகமாகவே இருந்திருக்கு. பல இடங்களெல்லாம் நிறைய கட் பண்ணியிருக்காங்க. கம்யூனிஸ்ட் கொடியை காட்டுறாங்க, சிவப்பு கொடியை காட்டுறாங்க. சிவப்பு கொடியில் கம்யூனிஸ்ட் கட்சியில் அருவாள் சுத்தியல் இல்லாமல் கம்யூனிஸ்ட் கொடி இருக்காது. ஆனால் இதில் வந்து அந்த அருவாள் சுத்தியலை காட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஒரு எதேச்சதிகாரமான முடிவு தான். அந்த சென்சார் போக்கு ஒரு நீதி நீதி இல்லாமல் இருக்கு. அந்த காலத்தில் கம்யூனிஸ்ட் கட்சியை பற்றிய படங்கள்லாம் வந்திருக்கு, அதில் அருவாள் சுத்தியலை காமிச்சிருக்காங்க. சமீபத்தில் வந்து சில படங்களில் கூட அரு அருவாள் சுத்தியலை காட்டியிருக்காங்க. அதில் வந்து என்ன ஒரு இந்த கட்சி வளர்ந்துற போது என்னன்னு தெரியல. அதாவது ஒரு மதவாத அரசியல் இந்த மாதிரி வந்துச்சுன்னா, நம்ம நாட்டுக்கு வந்துச்சுன்னா நம்முடைய சென்சார் போக்கு இப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத சுட்டி காட்டுற வகையில் இந்த விடுதலை படத்தில் சென்சாருடைய போக்கு அத்து மீறலாக இருக்கு, அடாவடித்தனமாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. சில வசனங்கள் எல்லாம் மியூட் பண்ணியிருக்காங்க. ஆபாச வசனம்னு நினைக்கிறாங்க, ரைட்டு, மூட் மியூட் பண்ணிங்க. இந்த தத்துவ வார்த்தமான வார்த்தைகள் இருக்குல்ல, இதில் ஏற்கனவே நிறைய தத்துவம் பேசுகிறாங்க. அந்த தத்துவம் சிலருக்கு, மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கெல்லாம் புரியாதுங்கிறது ஒரு குறை.
புரியாது. அவங்க சொல்கிற தத்துவ கோட்பாடு இதெல்லாம் புரியாது, ஏழை மக்களுக்கு புரியாது. அதெல்லாம் கற்றுக்கிறதுக்கு கம்யூனிஸ்டுகளுக்கே நிறைய பாடங்கள் படிக்க வேண்டியது இருக்கும். அப்படிப்பட்ட அந்த கொள்கை தத்துவங்களெல்லாம் அவர் சுலபமாக சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அது ஈஸியாக மனசில் பதிகிற மாதிரி இல்லை. சில இடங்கள்ல இருக்குது, சில இடங்கள்ல இருக்குது. அது கம்யூனிசத்தை நியாயப்படுத்துவது ரைட். அப்புறம் இந்த படத்தில் இன்னொன்று பாராட்டக்கூடிய ஒரு அம்சம் என்னன்னா, இந்த நடிப்பு தான். தொழிலாளர் தலைவராக வர்றது கிஷோர். அவருடைய பேச்சு உச்சரிப்பு வந்து கொஞ்சம் நம்ம வித்தியாசமாக இருக்கும். அது மலைவாழ் மக்கள் சில அங்கிருந்து அதாவது கம்யூனிசத்தை பரப்ப வர்றவங்க வேற்று மாநிலத்திலேருந்து கூட வர்றவங்களா இருப்பாங்க. ஆகையினால அதெல்லாம் ஒன்றும் பெருசாக குறையாக சொல்ல முடியாது. அது கிஷோர் வந்து ஏற்கனவே தெரிந்த முகம், நன்கு அறிந்த முகம், பிரமாதமாக பண்ணியிருக்கார். அந்த கேரக்டருக்கு அவர் நியாயமாக நியாயம் பண்ணியிருக்காரு. அவருக்கு ஒரு பாராட்டு நம்ம சொல்லணும். அற்புதமாக நடிச்சிருக்காரு. ஆனால் அவரையும் தொழிலா அந்த முதலாளித்துவ சக்திகள் வந்து அழிச்சிரும். அவர் கொலை பண்ணுற இது இருக்குது பாருங்க, நெல் நெல் மூட்டையில் நெல்லுக்கு அந்த நெல் மில் இருக்குல்ல, அரிசி மில்லு, அதில் கொ போட்டு அடித்து கொன்று சித்திரவதை பண்ணி அவரை நெல் மூட்டைக்குள்ளே அழிக்கி அமுக்கி வச்சு அவரை கோரமாக கொலை பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் நல்லா எடுத்திருக்காங்க. அந்த காலத்தில் அதெல்லாம் நடந்திருக்கு. பஞ்சு மூட்டைக்குள்ளே பொதிச்சு பஞ்சு மூட்டைக்குள்ளெல்லாம் அமுக்கி வச்சு கொலை பண்ணியிருக்காங்கங்கிற கதையெல்லாம் இருக்குங்க. அதெல்லாம் நமக்கு அந்த காலத்தில் கேட்டு பழக்கமானது தான். ஆக இந்த மிதமிஞ்சிய வன்முறைன்னு இருக்குல்ல, அது எனக்கு ஏற்புடையதாக இல்லை. நான் அதை அந்த காலத்தில் எல்லாத்தையும் அனுபவிச்சிருக்கேன், பார்த்துருக்கேன். அனுபவிச்சிருக்கேன்னு என்ன, சொன்னதை கேட்டதே பார்த்துருக்கேன். பத்திரிகைகளில் செய்திகளாக வந்ததை நான் கேட்டிருக்கேன். அப்போ தந்தின்னு ஒரு பே அந்த தந்தி பேப்பர் தினத்தந்தி இப்போ இருக்குல்ல, அப்போ தந்தி பேப்பர்னு வந்துச்சு. அப்போ இந்த மாதிரி செய்திகளுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுத்துருப்பாங்க. படார் படார் கத்தி குத்து, அது அந்த தலைப்பெல்லாம் உங்களுக்கே தெரியுமில்ல, அதெல்லாம் இப்போ இல்லை. அந்த மாதிரி அந்த கா அந்த காலத்தில் அந்த மாதிரி தலை போட்டால் தான் மக்களை கவரும்னு சொல்லி ஆயத்தனார் சொல்லி அந்த மாதிரி வந்தது. சரி, அடுத்து கிஷோர் அருமையான நடிகர். அடுத்து மஞ்சு வாரியர். மஞ்சு வாரியர் அழகாக நடிச்சிருக்காங்க. தன்னுடைய காதலை சொல்கிற இடம், அந்த காதலன் போர், அதாவது போராளியினுடைய மனைவியாக இருக்கவளுடைய கடமை என்ன, அந்த போராளி கணவனுடைய கடமை என்ன அப்படிங்கிறதெல்லாம் அது விவரிச்சுட்டு அது சொல்கிற கட்டமும், அதே நேரத்தில் இவர் மஞ்சு நம்ம பெருமாள் வாத்தியாராக நடிச்சிருக்க விஜய் சேதுபதி, இந்த மாதிரி நான் ஒரு ஒரு கால் கொலை செய்யப்பட்டால் அப்படின்னு சொல்லி அவர் அந்த ஒரு எதிர்மறையான இதெல்லாம் சொல்லி, நீ அப்படி நடந்துக்கிறனோ, உரிமை கொண்டாடக்கூடாது, உடலுக்கு உரு உடலுக்கு உரிமை கொண்டாடினால் என்னென்ன விளைவுகள் ஏற்படும்னு அந்த தொழிற்சங்க அந்த தொழிலாளர் ரீதியாக அவர் சொல்கிற கட்டங்கள்லாம் இருக்குது பாருங்க. அந்த கட்டத்தில் அப்படியே மன நெகிழ வச்சுட்டாங்க, ரெண்டு பேருமே நெகிழ வச்சுட்டாங்க. நல்ல காட்சி. அடுத்து எனக்கு விஜய் சேதுபதியினுடைய நடிப்பு இந்த படத்தில் ஏ ஒன் அற்புதமாக நடிச்சிருக்காரு.
ஒரு ஒரு போராளி எப்படி இருப்பான், அந்த போராளிக்குரிய தலைவன் எப்படி இருப்பான், அவன் எப்படி அவன் கதை சொல்லிக்கிட்டே போகிறான், அதை கேட்டுக்கிட்டே போகிறான். இன்னொன்று சேட்டன் பின்னி இருக்கான் அந்த படத்தில். அந்த ஆள் ஒரு போலீஸ் அதிகாரியாக வருவார். சந்தர்ப்ப சூழ்நிலையில சக போலீஸ்காரனே சுட்டுக் கொள்ற ஒரு துரோகி அந்த அந்த கேரக்டரு. அந்த ஆளு சிறப்பாக நடிச்சிருக்கான். இதில் விஜய் சேதுபதி அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு வந்து அவர் பள்ளத்தில் விழுகிற இடத்துல அவரை காப்பாற்றுறது, அப்புறம் சுற்றி சூழ்ந்துடுறாங்க. பெருமாள் வாத்தியார் பிடிக்க, இவர் தான் பெருமாள் வாத்தியார், இவர் பிடிக்க வந்த கும்பல் கரெக்டாக சுற்றி சூழ்ந்துருது. அமுதன் தலைமையில் அந்த வந்து போலீஸ் படை. ஏன்னா சேத்தன் தலைமையில் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லி அமுதன் அனுப்பிச்சிருக்கு. அந்த அமுதன் அந்த பொறுப்பேற்றுக்கிட்டு பெருமாள் வாத்தியாரை பிடிக்க வர்றாரு. கடைசியில் தந்திரமாக பிடிச்சிடுறாரு. அதாவது சீஸ்பயர் சொல்லி கண் தந்திரமாக பிடிச்சிடுறாரு. அவரை வந்து போலீஸ் அதிகாரிகள்கிட்ட கொண்டு ஒப்படைக்கணும். அவர் ஒப்படைக்காமல் எங்கள் சுயநலமாக என்ன செய்கிறாருன்னா, ஒரு என்கவுண்டர், போலி என்கவுண்டரை இது பண்ணி இவரை வரவழைச்சு பிளாங், அந்த பிளாங்க் பாயிண்ட்னு சொல்லுவாங்க, நெருக்கத்தில் சுட்டு கொண்டு விடுவார். இது டிரைவராக வர்ற சூரிக்கும் மற்றவங்களுக்கும் பிடிக்காது. அது அவங்க கேட்கவும் முடியாது. ஏன்னா அவங்க டிரைவர் கீழ்மட்டத்தில் இருக்க, அவங்க இன்ஸ்பெக்டர் ரேங்கில் இருக்கவர். அந்த இடத்துல இவர் சுடப்பட்டு இறக்கும் பொழுது ஒரு சாதாரண ஒரு தொழிலா ஒரு தொழிலாளி அல்லது ஒரு தலைவன், அதாவது ஏழைகளுக்கான தலைவன் கொல்லப்படும் போது அவன் எந்த மாதிரி ரத்த செய்தியில் கிடக்கிறான், சக அழுக்கில் போய் மிதக்கிறான் அப்படிங்கிறதெல்லாம் அழகாக படம் பிடிச்சிருக்காங்க. வெற்றிமாறன் அழகாக சொல்லியிருக்காருங்க. எனக்கு அந்த கட்டத்துல எல்லாம் ரொம்ப அப்படியே புல்லரிச்சு போகுது. அவருடைய அந்த ஹேர் ஸ்டைலை கொஞ்சம் மாற்றிருக்கலாமோ, விஜய் சேதுபதியோட ஹேர் ஸ்டைலை மாற்றிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. இந்த படம் முழுக்கம் விஜய் சேதுபதியை அடிபட்டு துன்பப்பட்டு நொம்பலப்பட்டு நடித்து பேர் வாங்கினது அந்த ஹீரோவுக்குள்ள ஒரு தனித்தன்மை, அது அவருக்குள்ள ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட், படம் முழுக்க எங்கேயுமே வராமல் கடைசி சீனில் மாத்திரம் வர்ற அந்த சூரி, அவர் அந்த சூரியனுடைய ஜீப்பில் தான் அந்த விஜய் சேதுபதியை வச்சுட்டு கொண்டாடுறாங்க. அப்போ விஜய் சேதுபதியை பற்றி கமெண்ட்ஸு எல்லாம் எல்லாமே இழிவுரைகள் இதெல்லாம் அதெல்லாம் கேட்டுக்கிட்டே வர்றான் அவன் சூரி. ஒரு கட்டத்தில் அந்த தமிழ், அவர் தான் அமுதனா நடிச்சிருப்பார், இன்ஸ்பெக்டர் இது இன்ஸ்பெக்டராக நடிச்சிருப்பார். அவர் தான் அந்த பிளாங் ரேஞ்சில் பிளாங் ரேஞ்சில் சுட்டு கொன்னுடுவார் நம்ம விஜய் சேதுபதியை. விஜய் சேதுபதியை சுட்டு கொன்னது அவருக்கு பிடிக்காது, சூரிக்கு பிடிக்காது. மனசில் அப்படியே ஒரு கோபம் இருக்கும், அதை அடைக்கிட்டே இருப்பான். ஏன்னா இருந்தால் உயர் அதிகாரி இல்லை அப்படின்னு. அப்போ ஒரு ரொம்ப ஒரு கட்டத்தில் அவனால் பொறுக்க முடியலை, சூரியனால் பொறுக்க முடியல. அந்த அந்த மலைப்பாதையில் ஒரு பள்ளத்தாக்கு, அந்த இடத்துல கொண்டு ஜீப்பை வேற விதமாக நிப்பாட்டி போடுவார். சட்டனை திருப்பி இது பண்ணோம்னா எல்லாருமே அதிர்ந்து போயிடுவாங்க. ஜீப்பு கவுந்துற மாதிரி அப்படி நிற்கும். சூரிய இறங்கிட்டாரு, இன்னும் அடுத்த ஆள் இறங்குனா கவுந்துரும், இன்ஸ்பெக்டர் மற்ற ஆளுங்க செத்து போயிடுவாங்க. அந்த பயத்தில் எல்லாரும் கத்துறாங்க. அதோட அந்த சீன் முடியுது, படம் முடியுது. அப்போ அமைதியாக சூரி நடந்து வருவார். முகத்தில் எந்த விதமான சலனமும் இல்லாமல் அவர் மனைவிக்கு எழுதின கடிதத்தை மாத்திரம் பின்னால் அந்த வாய்ஸ் ஓவரில் வரும். இதை அப்படியே வருவார். அருமையாக நடிச்சுட்டாங்க அந்த ஆள், பிரமாதமாக இருக்கு. சரி, படம் எப்படி இருக்குன்னு சொன்னீங்களா, கேட்டீங்களா, கேட்குறீங்களா? அதான் என்னுடைய கருத்து என்னன்னா, இது பார்க்க வேண்டிய படம், நல்லா இருக்குது. அவார்டு கொடுக்கணும், நியாயமாக இருக்கணும், அவார்டு கொடுக்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.